வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். குடியரசுத் தலைவர் பதவிக்கு ராம்நாத் கோவிந்த் என்கின்ற தலித் வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சி அறிவித்திருக்கிறது. தலித் மக்கள் மீது மிகவும் கரிசனம் இருப்பது போல் காட்டுகின்ற ஒரு முயற்சி. ஆனால் மோடி ஆட்சியில் தலித் மக்கள் உரிமை பாதுகாக்கப்படுகிறதா? மாட்டை வெட்டினார்கள் என்று தலித் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்து பதினான்கு ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு இடையில் தலித் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமை நூற்று முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் அரசு சமர்ப்பித்த அறிக்கை கூறுகிறது. பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டில் தலித் மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கப்படுவது இல்லை. தலித் அரசு ஊழியர்களில் நிரப்பப்படாத பதவிகள் இன்னும் நிரப்புவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. மனித மலத்தை மனிதர்களே எடுக்கும் அவலம் இன்னும் ரயில்வே போன்ற பொதுத்துறைகளில் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இவ்வளவுக்கும் பிறகு தலித் வேட்பாளரை குடியரசுத் தலைவருக்கு நாங்கள் நியமித்து விட்டோம் என்று இவர்கள் தம்பட்டமடிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? கே ஆர் நாராயணன் அவர்களை குடியரசுத் தலைவராக அறிவித்த போது தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் வெளியிட்ட ஒரு கருத்தை தான் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. நாங்கள் எல்லாம் குடியரசுத் தலைவர் பதவிக்கு ஒரு தலித் வேட்பாளரை தேர்வு செய்வது மிகவும் எளிது. ஆனால் உள்ளூர் பஞ்சாயத்தில் ஒரு தலித் தலைவரை தேர்ந்தெடுப்பதுதான் மிக மிக கஷ்டம் என்று அவர் கூறினார். சிந்திக்க வேண்டிய கருத்து.